அன்பு நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தையல் மிஷினோட மோட்டார் இது வந்து ரிப்பேருக்கு வந்திருக்கு. மோட்டார் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும்போதே உள்ளே ஏதோ பார்க் ஆச்சுன்னு சொன்னாங்க. அது என்ன ப்ராப்ளம் இப்போ பார்த்துருவோம். மோட்டரை வந்து இப்போ பின்பக்கம் கவரை நம்ம பிரிச்சுருவோம். பின்பக்கத்தில் என்ன பிரச்சனைன்றது ஓரளவுக்கு பார்த்துடலாம். அப்புறமா முழுசாக மோட்டரை கட்டிக்கலாம். இப்போ நான் ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுறேன். இது ஓப்பன் பண்ணி பின்பக்கம் என்ன பிரச்சனைன்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பின்பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம கார்பன் ஹோல்டர் உட்கார்ற இடம். கார்பன் வந்து உள்பக்கம் இந்த சைடு அந்த சைடு உட்காந்துருக்கு. ஆனால் கார்பன் ஹோல்டருக்கு வர வேண்டிய கரண்ட்டு வரல. அதாவது ஃபீல்டு காயிலேருந்து நம்ம கார்பனுக்கு வரும் இல்லையா, ஆர்மேச்சருக்கு உள்ளே போகிறதுக்கான கரண்ட்டு ஒயர் வந்து எரிஞ்சு கட்டாயிருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக கட்டாயிருக்கு. அதனால் வந்து உள்ளே பிரிச்சுட்டு தான் இப்போ இதை கனெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் மோட்டரை முழுக்க பிரித்து தான் ஆகணும். இதை நம்ம பிரிச்சுட்டு உள்பக்கம் என்ன இப்போ ஜாயிண்ட் போட்டு திரும்ப பற்ற வச்சு இதை ஓட்டி பார்த்துடலாம் என்னென்னு. முதல்ல காயில் நல்லா இருக்குதான்றதை செக் பண்ணிடலாம். இதை நம்ம பிரிச்சே பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். கட் பண்ணிங்கன்னா இது முழு விளக்கம் என்னென்னு தெரியாமல் போயிடும். இப்போ நம்ம வந்து மோட்டரை பிரிச்சுட்டு திரும்ப எப்படி இருக்குன்றதை காட்டுறோம் உங்களுக்கு. பிரிச்சுட்டு முழுமையாக வெளியே எடுத்தால் தான் அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டு ஒயரில் கனெக்ஷனை ஜாயின் பண்ணி நம்ம ஹோல்டரில் வந்து பற்ற வைக்கிற மாதிரி வரும். இப்போ மோட்டரோட புள்ளியை கட்டிடுவோம். முதல்ல புள்ளியை கட்டினா தான் டோர் செட்டை வந்து கட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து பாடியை முழுசாக திறந்துடலாம். ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் ஃபீல்டு ஒயரில் ஜாயின் போட்டு வெளியே எடுத்துருவோம் லைனை. இப்போ இந்த டோர் செட்டை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ரெண்டு போல்ட்டையும் நெட்டு ரெண்டையும் கட்டிடுவோம். இதை ஓப்பன் பண்ணிட்டு பாடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது இந்த டோர் செட்டை வந்து நம்ம புல்லரை வச்சு கட்டிடுவோம். இது மாதிரி புல்லரை போட்டு அதுக்கப்புறம் கழட்டுவோம். டோர் செட்டு கழண்டுச்சு. இப்போ மேல் பக்க பாடியை முன் பக்க பாடியை வந்து கழட்டியாச்சு. இப்போ ஆர்மேச்சரை வெளியே எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கார்பன் ஹோல்டரை கழட்டிடுவோம். ரெண்டு கார்பனையும் வெளியே எடுத்துருவோம். வெளியே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஆர்மேச்சரை வெளியே எடுத்துருவோம். வெளியே வந்துடுச்சு ஈஸியாகவே. இப்போ இது உள்பக்கம் ஃபீல்டு ஒயர் இருக்குது, ஃபீல்டிங் காயில் இருக்குது. நம்ம இதை வந்து இப்போ உள்ள நெட்டு போல்ட்டு போட்டு முடிக்கிருக்கு. இந்த நெட்டு வந்து கழட்டிட்டு திரும்ப கோரை வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் ஜாயின் போட போகிறோம். இப்போ இதை கழட்டிடுவோம். உள்பக்கம் இருக்கிற நெட்டு ரெண்டையும் கழட்டிடுவோம்.
நெட்டை வந்து லூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இதையும் கழட்டிட்டு அதுக்கப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ இந்த ரெண்டு நெட்டையும் கழட்டியாச்சு. இப்போ கோரை வெளியே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். பின்பக்க டோரை வந்து கழட்டிடுவோம். பின்பக்கம் வந்து வருது. அடுத்து நம்ம கார்பன் ஹோல்டரில் வந்து ஒயர் பற்ற வச்சுருக்கனால இது வெளியே வரல முழுமையாக. அதனால் இதையும் நீக்கிட்டு நம்ம அதை கனெக்ஷனை போட்டு அதுக்கப்புறம் ஜாயின் போட்டுடலாம். திரும்ப பற்ற வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே இதை வந்து ஜாயின் போட முடிஞ்சால் ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் சால்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம இன்னொரு பக்கத்தில் இருக்கிற சால்டிங் வச்சு அதை நீக்கிடுவோம். அந்த கனெக்ஷன் ஒயரை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு தான் இதை ஜாயின் பண்ணலாம். அதனால் இப்போ இதை நம்ம சால்டிங் வச்சு வெளியே நீக்கிடுவோம். நம்ம இதை கார்பன் ஹோல்டர்லேருந்து ஒரு பகுதியை நீக்கிடுவோம். அது வந்து நீக்கினா தான் நம்ம கழட்டி உள்ளே என்னென்னு பார்க்கலாம். திரும்ப அதை ஜாயிண்ட்டை போட்டுட்டு திரும்ப வெளியே எடுத்துடலாம், போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக கட் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து ஆர்மிச்சில் வந்து உரசி இருக்குது, அதனால் அது கட் ஆகிட்டு இருக்குது. அதை திரும்பவும் ஜாயிண்ட்டை போட்டு திரும்ப ஏற்றிட வேண்டியதுதான். நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமர்கிட்ட. இப்போ அதை வந்து கார்பன் ஹோல்டரில் இருக்கிற இன்னொரு சைடை அதை சால்டிங் வச்சு நீக்கியாச்சு. இப்போ இதை பிரிச்சுட்டு திரும்ப இந்த ஒயர் நம்ம கோரை வந்து வெளியே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை ஒயரை வந்து ஜாயின் போட்டு திரும்பவும் அதை ஃபிட்டிங் பண்ணிடலாம். இது வந்து ஒயர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக கட் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து ஆர்மிச்சரில் வந்து உரசி கட் ஆகிட்டு இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம ஜாயிண்ட் போட்டு திரும்பவும் ஹோல்டரில் வச்சு பற்ற வச்சு போட்டுற வேண்டியதுதான். இப்போது கோரை பிரிச்சிட்டோம். இது வந்து ஒயர் ஷார்ட்டாக இருக்குது. நம்ம வந்து இதை என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் லென்த்து பண்ணிக்கலாம். ஒயரை இணைச்சி ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம், லென்த் ஆகிடும். அடுத்து இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா, இதில் வந்து கனெக்ஷன் ஒயர் பாருங்கள். இதை வந்து இப்படி விட்ருக்காங்க. விட்டதுனால இது இந்த இடம் மடிஞ்சு மடிஞ்சு கட் ஆகிட்டே இருக்குது. இப்படி இப்படி லூப் ஆட ஆட அது வந்து கட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதை வந்து ஜாயிண்ட்டையும் இந்த ஜாயிண்ட்டையும் உள்ளே ஏற்றி வச்சு இதை ஒயரையே உள்ளே வச்சு கட்டு போட்டுருவோம். கட்டு போட்டு அதுக்கப்புறம் ஃபிட்டிங் பண்ணிவிடுவோம். ஏன்னா இது வந்து வெளியில் இந்த மாதிரி விட்டால் இது ஆடிக்கிட்டு இருக்கும், லூஸ் ஆகி இந்த மாதிரி வீணாகும் தான் திரும்ப திரும்ப வேலை கொடுக்கும். அதனால் வந்து ஒயரையே உள்ளே வச்சு கட்டு போட்டுருவோம். இப்போ அயன் சோல்டிங் போட்டு இதை நம்ம ஜாயிண்ட்டை முதல்ல ஏற்றிடுவோம். அதுக்கப்புறமா இந்த ஜாயிண்ட்டை பிரிச்சுட்டு இதையும் போட்டுருவோம். இப்போது இந்த ஒயர் ஜாயிண்டெல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வைண்டிங் கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு தான் நம்ம ஜாயிண்ட்டை போடணும். இப்போ இதில் வந்து வைண்டிங்கை வந்து செக் பண்ணிவிடுவோம். சீரிஸ் போர்டில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜாயிண்ட்டை போட்டுடலாம். இதை சீரிஸ் போர்டில் செக் பண்ணிவிடுவோம். ஃபீல்டு காயில் நல்லா இருக்குதான்றதை பார்த்துருவோம். கண்டினியூட்டி இருக்குது. அந்த ஃபீல்டு ஒயரும் நல்லா தான் இருக்குது. ஷார்ட் இருக்குதான்றதை பார்த்துடலாம். ஷார்ட் எதையும் காணும்.
எதுவும் இல்லை. இப்போ நம்ம வந்து இதை ஜாயிண்ட்டை போட்டு ஒழுங்காக திரும்பவும் கட்டு கட்டிடுவோம். அடுத்து இதை வந்து ஒயர் வந்து இணைச்சி இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணிவிடுவோம். இப்போ இதை வந்து முறையாக சீவிட்டு நம்ம ஜாயிண்ட்டை ஏற்றிடுவோம். ஜாயிண்ட்டை ஏற்றி சால்டிங் பண்ணிவிடுவோம். ஏன்னா சால்டிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஜாயிண்டில் தான் எப்போவுமே வேலை கொடுக்கும். அதனால் வந்து நம்ம ஜாயிண்ட்டை வந்து சீவி சால்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல காட்டன் டேப்பை வச்சு அடிச்சிடுவோம். நார்மல் டேப்பை வந்து தாங்காது, நம்ம இன்சுலேஷன் டேப்பு வந்து இதுக்கு தாங்காது. அதனால் இதுக்கு வந்து காட்டன் டேப்பு தான் அடிக்கணும். ஜாயிண்ட்டை போட்டு சால்டிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காட்டன் டேப்பை வச்சு அடிச்சாச்சு. இப்போ கட்டு போட்டுடலாம். இதை வந்து இருந்த மாதிரியே திரும்ப இந்த ஒயரை வச்சு நம்ம கட்டு போடுவோம். அப்போ தான் வந்து இழுத்தாலும் கட்டாகாத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணிடுவோம். இதை வந்து இப்போ நம்ம கட்டு போட்டுருவோம். இப்போ இதை ஒயர் லீடை வச்சு கட்டு போட்டுருவோம். ஸ்ட்ராங்காக வந்து கட்டு போட்டு அதுக்கப்புறமா இந்த கார்பன் ஹோல்டருக்கான ஒயரையும் வச்சு நம்ம சீவி அடிச்சுட்டு திரும்ப இதையும் சால்டிங் பண்ணி அதில் இருந்த மாதிரி கார்பன் ஹோல்டரில் சால்டிங் பண்ணிவிடுவோம். இப்போது நம்ம இதை வந்து சால்டிங் பண்ணி டேப் அடிச்சுட்டு காட்டன் டேப் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து கட்டு போட்டாச்சு. இப்போ இதை வந்து சால்டிங் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம ஸ்லீவ் போட்டு ஏற்றிட்டு போகிறோம். அதுக்கப்புறமா ஃபிட்டிங் பண்ணலாம். சால்டிங் போட்டாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம காட்டன் டேப் அடித்தாலும் அல்லது ஸ்லீவ் போட்டு ஏற்றிட்டாலும் அதை வந்து கவர் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம புதுசாக கட்டு போட்ட இடத்துல வந்து இந்த வார்னிஷை ஊற்றிடலாம். வார்னிஷை வந்து ஊற்றி அதை செட் பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து வார்னிஷ் ஊற்றிட்டா தான் கட்டு கட்டின இடம் அப்படியே இருக்கும். அது வந்து ஒரு சேஃப்டிக்காகவும் ஊற்றிட வேண்டியது தான்.
ஊற்றி கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டா திரும்ப ஃபிட்டிங் பண்ணிடலாம். நம்ம மற்ற வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம சால்டிங் பண்ணுறது கார்பன் ஹோல்டரில் வந்து ரெண்டு ஒயரையும் நம்ம வந்து சால்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து கோரை வந்து இருந்த மாதிரியே பாடிக்குள்ளே ஃபிட்டிங் பண்ணிவிடுவோம். இது உள்பக்கம் அனுப்பிச்சிடுவோம். பார்த்திங்கன்னா இதை உள்ளே தள்ளிடுவோம். எந்த பக்கம் இருந்ததோ அதே பாடத்தில் உள்ளே தள்ளிடுவோம். இதை வந்து வெளிப்பக்கம் எடுத்துருவோம். கனெக்ஷன் ஒயரை கனெக்ஷன் லீடு வந்து பின்பக்கம் கொண்டு வந்துடுவோம். இது வந்து கார்பன் ஹோல்டரில் வச்சு சால்டிங் பண்ண வேண்டும். இப்போ கார்பன் ஹோல்டரோட பின்பகுதியை வந்து பாடியை உள்ளே தள்ளிவிடுவோம். கார்பன் ஹோல்டரை வந்து முதல்ல கழட்டி வெளியே எடுத்துருவோம். வெளியே எடுத்துகிட்டு இந்த ஒயரை வந்து கார்பன் ஹோல்டர் வழியாக வெளியே எடுத்து நம்ம சால்டிங் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கார்பன் ஹோல்டரை வச்சு ஃபிட் பண்ணுவோம். முதல்ல கார்பன் ஹோல்டரை வெளியே எடுத்துருவோம். கார்பனை லூஸ் பண்ணி வெளியே எடுத்துருவோம். நம்ம ஹோல்டரை வந்து வெளிப்பக்கம் எடுத்துருவோம். அதேமாரி அந்த பக்கத்தில் இருக்கிற ஹோல்டரையும் கழட்டி எடுத்துருவோம். ஹோல்டர் ரெண்டுமே வெளியே எடுத்தாச்சு. நம்ம இப்போ எடுத்துகிட்டு இதை ஒயரை வந்து நம்ம ஹால் அந்த ஹோல்டர் எடுத்தோம் இல்லையா, அந்த ஓட்டை வழியாக வெளியே எடுத்துருவோம். ரெண்டு ஒயருமே வெளியே எடுத்துகிட்டு ஃபிட்டிங் பண்ணிடலாம் பாடியை. பின்பக்க கவரை உள்ளே தள்ளிட்டு திரும்ப நம்ம இதை வந்து கழட்டின நெட்டை ரெண்டையும் இந்த ரெண்டு போல்டுலேயும் வந்து போட்டு டைட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை வந்து டைட் பண்ணிவிடுவோம். கோரை வந்து ஃபிட் பண்ணிவிடுவோம். இதை ரெண்டு நட்டுமே டைட் பண்ணி கோரை வந்து ரெண்டுமே டைட் பண்ணிவிடுவோம். அந்த போல்ட்டை ரெண்டுமே டைட் பண்ணால் கோர் வந்து இருக்குமா நின்றுக்கும். ரெண்டு போல்ட்டுமே டைட் பண்ணிவிடுவோம். இப்போது ரெண்டையுமே வச்சு நம்ம டைட் பண்ணிட்டோம். கோர் வந்து ஃபிட்டிங் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து கார்பன் ஹோல்டரை வச்சு சால்டிங் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளிடுவோம். கார்பன் ஹோல்டரை வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம். கார்பன் ஹோல்டரில் வந்து நம்ம இந்த ஒயரை ரெண்டுமே பற்ற வச்சுருவோம். இருந்த மாதிரி பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம்.
இதை பற்ற வச்சுருவோம். அந்த இடத்துலையே இருந்த இடத்துல இது மாதிரி அந்த அண்ணையும் பற்ற வச்சுருவோம். அதில் இருக்கிற பழைய ஒயரை நீக்கிட்டு திரும்ப நம்ம புதுசாக இணைச்ச ஒயரை இதில் பற்ற வச்சுருவோம். இதில் வந்து முதல்ல கொஞ்சம் சால்டிங் வந்து ஏற்றிடுவோம். அப்போ தான் ஈஸியாக பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம இதில் புதுசாக சீவி போட்ட ஒயரில் சால்டிங் பேஸ்ட் தடவிட்டு திரும்ப சால்டிங் பண்ணிடுவோம். இப்போது ஹோல்டர் ரெண்டையும் பற்ற வச்சாச்சு. நம்ம உள்ளே தள்ளிட்டு திரும்ப அது இருந்த இடத்துல வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம். அடுத்து அது ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஒயர் வந்து லூஸ் இருக்கிறத வந்து நம்ம அது கூடவே சுற்றின மாதிரி கனெக்ட் பண்ணி ஃபிட் பண்ணிடுவோம். இப்போ இது அது பாருங்கள், உள் பக்கம் அப்படியே அது கூட வச்சு ஒயரை சுற்றிடுவோம். எக்ஸ்ட்ரா லூஸ் இல்லாமல் சுற்றி வச்சு டைட் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து அது ஆர்மேச்சரில் உரசாது. இப்போ பாருங்கள், ஒயர் லூஸ் இல்லாமல் அதை வந்து அது கூடவே சுற்றி வச்சு இப்போ டைட் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், பார்க்குறீங்களா, உள்ள தெரியுதா? அது வந்து ஒயர் லூஸ் இல்லாமல் அது மாதிரி கூடவே வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறமா டைட் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த சைடு நெட்டை டைட் பண்ணிவிடுவோம். இதை வந்து டைட் பண்ணிவிடுவோம். அடுத்து இந்த சைடையும் வந்து அதே மாதிரி உள்ளே தள்ளிட்டு திரும்ப சுற்றி வச்சு டைட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், உள்பக்கம் பாருங்கள், அது தெரியுதா பாருங்கள். அது கூடவே வச்சு சுற்றி ஹார்பன் ஹோல்டர் கூட ஒயர் இருக்கிற ஒயரை லூஸ் இல்லாமல் வச்சு இறுக்கமாக வச்சு டைட் பண்ணி இப்போ டைட் பண்ணிவிடுவோம். இந்த போல்ட்டை ஹோல்டரோட நெட்டை டைட் பண்ணிவிடுவோம். ஹோல்டர் லூஸ் ஆகாமல் கரெக்டான அளவில் வச்சு டைட் பண்ணி வச்சுருவோம். இப்போ டைட் பண்ணி வச்சு ஆர்மேச்சரில் வந்து உரசாது. முதல்ல ஆர்மேச்சரில் உரசி தான் அந்த லைன் கட் ஆகிடுச்சு. இப்போ அந்த பிரச்சனை வராது. எங்கேயும் இடிக்காமல் அதை வந்து சுற்றி வச்சுட்டு திரும்ப ஃபிட் பண்ணிடுவோம். இப்போ ஆர்மேச்சரை உள்ளே விட்டுடலாம். இப்போது நம்ம ஆர்மேச்சர் இருந்த மாதிரியே வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம்.
இருந்த இடத்துல அதை வந்து கவனித்து கரெக்டாக ஃபிட் பண்ணிவிடுங்க. இப்போ இறக்கியாச்சு ஆர்மேச்சரை ஃப்ரீயாக சுற்றுது. இப்போ நம்ம மேல் கப்பை மூடிக்கிடுவோம் போட்டு. அலைன்மெண்ட்டுக்காக வச்சிருந்த வாஷரை உள்ள நம்ம பேரிங்கில் வச்சுருவோம். இதை வச்சுட்டு திரும்ப மேல் கப்பை வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம். இதோட ஆட்டத்தை பார்த்து கரெக்ட் பண்ணி போட்டுங்க. இப்போது இதோட நெட் வச்சு டைட் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம கரெக்டாக ரெண்டு நட்டையும் வச்சு பாடியோட டோர் செட்டை டைட் பண்ணிவிடுவோம். இப்போ டோர் செட்டை போட்ட பிறகு ஃப்ரீயாக இருக்குதான்னு பார்த்துங்க. ரொம்ப டைட்டாக இல்லாமல் மட்டமாக வச்சு பாடியை ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ மேல் நட்டை டைட் பண்ணிக்குவோம். ரெண்டு நட்டுமே வந்து டைட் பண்ணிக்குவோம். ஃப்ரீயாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. புள்ளி வந்து ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்த்துங்க. ஷாஃப்ட்டு இது மாதிரி ஃப்ரீ பண்ணிங்க. அதுக்கப்புறம் இதோட புள்ளியை மாட்டிடலாம். இப்போ புள்ளி இருந்த இடத்துல அதை தேய்ச்சி வச்சுருப்பாங்க ஒரு ஷாப்பில். அதை நம்ம ஸ்க்ரூ அதுக்கு நேரில் வச்சு ஏற்றிடுவோம். இந்த இடத்துலையே வச்சு இருந்த இடத்துல டைட் பண்ணிக்குவோம். இப்போது நம்ம கார்பனை ரெண்டு சைடுமே போட்டுருவோம். கார்பன் இருந்த மாதிரியே போட்டு விட்ருவோம். முதல்ல கார்பனை போட்டு மோட்டரை ஓப்பன்லேயே வச்சு ஓட்டி பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இந்த கவரை மூடிடுவோம். இதை கார்பனை ஓப்பன்லேயே வச்சுட்டு ஓட்டி பார்த்துருவோம். இப்போ கார்பனை போட்டு நம்ம மோட்டரை ஓட்டி பார்த்துடலாம் இப்படி. இப்போது ரெண்டு கார்பன் ஹோல்டரையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மோட்டரை வந்து ரன் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல சீரிஸ் போர்டில் செக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் டேரெக்டாக போட்டு ஓட்டி பார்த்துடலாம். இப்போ நம்ம சீரிஸ் போர்டில் செக் பண்ணிக்குவோம். மோட்டர் வந்து ரன் ஆகுது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது சீரிஸ் போர்டில் ரன் ஆகுது. அடுத்து நம்ம டேரெக்டாக ஓட்டி பார்த்துடலாம்.
இப்போது டைரெக்டாக நம்ம வச்சு ஓட்டி பார்த்துருவோம். மோட்டர் வந்து நல்லாவே ஓடிட்டுருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து நோட்டிஃபிகேஷனை அழுத்தி விட்டுருங்க. அடுத்த வீடியோ நான் போடுறத அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து பின்பக்க கவரை போட்டு விட்ருவோம். இதை போட்டாச்சுன்னா இதோட வேலை முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.